Okay, time start now. தற்சமயத்திலே ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரணி தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காலை. அந்த
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் தலைவணங்காம்பட்டி நெவுலிநாதன் ஐயனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்கள். சப்ஜெக்ட் இறங்கிங்க, சப்ஜெக்ட் இறங்கிங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தங்களை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
கவுல்பட்டி ரெக்கு மோகன் அவரது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் தலைவணங்காம்பட்டி நெவுலிநாதன் ஐயனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
ஆடு போட்டும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அத்துணை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும்
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தைகளுக்கும்
என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் கபில்பட்டி ரெட் மோகன் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை எட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் தலைவணங்கான்பட்டி நெவுலி நாதன் ஐயனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
அப்ப இந்த ஆடியோஸ் ப்ளூ கலர் மைக் என்ன உட்கார்ற மாதிரி தெரியுது?
ரெண்டையுமே சவுண்ட் ஏத்துங்கண்ணே,
காளியம்மன் ஆடியோஸ் என்ன ரெண்டு மைக் உட்காருது நேராக சொக்கமா
சவுண்ட் ஏத்துங்க, ஏத்துக்கணே, ஏத்துக்கணே. தழும்புகளால் போர்த்தி தோள்களால் போர்த்திய மேடையில் ரத்தம் சுழற்சியில் வெறி கொண்ட நாயகன் நம் தமிழன். ஒரு நொடி கர்ணம் தவறினால் திமில் காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்கும் என அவனறிந்தும் திமிலின் சந்தனம் தன் நெஞ்சு மணக்க தழுவி கட்டிய நாயகன் நம் தமிழன். பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை, தாரம் வந்து சேர்ந்தும் வீரம் குறையாது. தனக்கொரு பிள்ளை மடிதவள அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழன். வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைதான். ஊர் கூடி நாள் குறித்து மனம் கூடி உரல் பிரித்து கரம் கூடி வடம் பிரித்து வணங்கி துவங்கினோம் வட விடலை. இழகானவனுக்கு என்னால் பெயர் போன ஆட்டத்தை நான் சொல்ல போவதில்லை. ஊரே சொல்லும் வழிகொண்ட சீற்றத்தை என களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற கவுல்பட்டி ரேகு மோகன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் தலைவணங்கான்பட்டி நெவுலி நாதன் ஐயனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அம்மன்பட்டி பாண்டியன் எம்
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அம்மன்பட்டி பாண்டியன் எம் மருது பாண்டியன் வகைரா ஐயப்பன் லாரி சர்வீஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீரம் குறைந்து ஏகும்.
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்டு,
ஆட்டங்கள் புரிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழுடைய வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சி விரட்டாம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சிக்குள் மனம் மணக்குது.
இந்த அம்மன்பட்டி மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற ஒன்பது வீரர்களாயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா,
பழவிழி உருட்டமா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஜோர சீட்டியதில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்து ஆரவாரம் செய்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியதில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தான் பட்டி கதிர் தேவர் அவரது காலை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி வட்டம் அம்மன்பட்டி கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ நவகிரகம் வருடாபிஷேக பொங்கல் விழாவை முன்னிட்டு தேசமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என உரக்கச் சொல்லிய ஐயா பசும்பொன்னார் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய குரு பூஜை விழாவை முன்னிட்டு வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான வரலாற்று சிறப்பு மிக்க இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரத்தோடு நட நடந்து விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் கெளல்பட்டி ரெக் மோகன் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சுவிரட்டுக்கென்று தனி புகழ்.
அந்த புகழை நிலைநாட்டிட தலைவணங்கான்பட்டி நெவுலிநாதர்
அய்யனார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
காலையிலிருந்து இதுவரை பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் மற்றும் தீயணைப்புத்துறை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் நூத்தி எட்டில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற அன்பு சொந்தங்களுக்கும் கால்நடை பராமரிப்புத்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் மற்றும் வருவாய்த்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் மருத்துவ குழு சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் மற்றும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையில் அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற ஏ கே எம் போட்டோகிராபி சீமை கிரியேஷன் அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப்பில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற Prabhakaran Kalaikkoodam P K Media அன்பு சொந்தங்களுக்கும் மனமார்ந்த நன்றி கடன்களை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்து பாண்டியனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம்
மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட
கவுல்பட்டி ரெக்கு மோகன் அவரது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மா மன்னர்களுக்கு பெருமை சேர்த்திட
தலைவணங்காம்பட்டி நெவுலிநாதன் ஐயனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம், கடைசி பத்து நிமிடம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு வதிக்க போவது மதுரை மாநகரா
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஜோர சீட்டி அடியுங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்றும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
இல்லை இந்த புண்ணிய பூமியிலே புழுதி பிறக்கின்ற காளையின் ஆட்டமா எனது
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தான் பட்டி கதிர் தேவர் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நல்ல மருது நினைவாக சப்பல் என்ற முத்துராமலிங்கம் அம்மன்பட்டி வில்லாபுரம் ஜே கே தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கோங்க. வேகமா வாங்க. இந்த சுற்று முடிந்த மறுகணமே உள்ள வந்துடணும். மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் விரைந்து வாங்க. மருத்துவ பரிசோதனை செஞ்சுட்டு ரெடியா இருங்க. மழை மேகமா இருக்கு, மழை வந்துச்சுன்னா மொத்தமும் போயிடும். காவல்துறை நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும் போது நம்ம அவங்களுக்கு ஒத்துழைப்போடு இந்த விழாவை நல்லபடியா நடத்தி முடிச்சு கொடுத்துட்டு போனோம். வாங்க பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக பதினோராவது சுற்று மதுரை மாவட்டம் கொட்டகுடி கற்குடை ஐயனார் துணையோடு மேல பதினெட்டாம் குடி பத்ராகாளியம்மன் சித்தார்த்த தேவன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் கெளல்பட்டி ரெக் மோகன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம்
தலைவணங்கான்பட்டி நெவுலிநாத அய்யனார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
கடுமையான போட்டியிலே வீரத்தை நிலைநாட்ட போவது மதுரை மாநகரா,
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு பதிக்க போவது காலையோ
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
ஜோரா சீட்டியடில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம்
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தான் பட்டி கதிர் தேவர் அவரது காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு பென்ஸ் கிளப் தங்களுக்காக மருத்துவ மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு தங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கு நிமிடம். வீரத்தை நிலைநாட்ட போவது தூங்காத நகரத்திற்கா
இல்லை சிவகங்கை சீமைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகரா இல்லை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ்.
அந்த புகழையும் தூக்கு கயிறுக்கு முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடவா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையோ,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையோ,
அறிவு மிக்க நண்பர்களா,
ஐந்து அறிவு உள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
இருவிழி ஆட்டமா,
பழவிழி நோட்டமா,
வால் வாரி அழைக்கின்ற ஒற்றை நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கை வைக்கின்ற பதினெட்டு கைகளா,
இருவிழி ஆட்டமா,
பழவிழி நோட்டமா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
லாஸ்ட் ஃபார் டூ கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடம். ஜோர சீட்டியடில் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
பெண்கள் எல்லாம் நல்லா குலவு கொள்ளாமே சாப்பிட்டு வரலையா? பெண்கள் எல்லாம் நல்லா ஒரு ஜோர ஒரு குலவை ஓட்டு கைதட்டுக்காப்பா. சீட்டி அடிக்க கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உலகத்தேவன் பட்டி பிஎம்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு பொருட்களையும் பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம்.
சீட்டி அடிங்கள், கைது
லாஸ்ட் பார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம். வீரத்தை நிலைநாட்ட போவது காலையோ
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்த்து கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மதுரை மாவட்டம் கவிழ்பட்டி
வெகு மோகன் அவரது காலை.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய தலைவணக்காம்பட்டி நெவுலிநாதன் ஐயனார் குழு வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். அப்ப டீம் வந்தாச்சு. கோட்டநத்தான்பட்டி கதிர் தேவர் காலை விருது கொட்டுவாங்க. மாடு போட்டல மாடு போடலன்னு கேட்டீங்களே. கோட்டநத்தாம்பட்டி.